ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து மூணாம் மீத்து HF மாடு பார்க்கணுங்க. நல்லா பெரிய மாடுங்க, நல்லா அருமையான ஜாதி ஓலமான மாடுங்க. இந்த மாடு வந்து ஈன்னா மூணாம் நீத்துங்க. இன்னொரு 10 நாள் பிடிக்குமுங்க ஈன்றுக்கு. நல்லா பெருங்கூட்டான மாடு, சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. அருமையான மாடு, நல்லா கருங்காம்புள்ள மாடு. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கமுங்க. நல்லா சுழி சுத்தமாக நல்லா ஜாதி மாடு, ஹெச்எஃப்லிங்க. அருமையான நல்ல மோதிர கொம்பு, நல்லா ஜாதி மாடுங்க. பாருங்கள், காரி சட்டையில் நல்லா மேப்பு வளப்பில் பெருங்கூட்டான மாடு. தண்ணி தொடரில் நல்லா குடிச்சுங்க. அருமையான மாடு. மாடு வந்து பல் வந்து முளைப்பல்லுங்க. ஒரு 10 நாள் பிறகு மடியெல்லாம் ஃபுல்லாக வைக்குமுன்னா இன்னும் தோல் சுருக்கள் நிறைய இருக்குங்க. இன்னும் மடி ஃபுல்லாக வைக்க அருமையான நெத்தியில் வெள்ளை ஜாதி மாடு, நல்ல ஜாதி மாடுங்க. புத்தி கணமெல்லாம் தங்கமுங்க. இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப்.